யோ தம்பி உங்க அப்பா தலையடிக்க சூடாக்குள்ள போறாருயா போய் என்னன்னு பாருங்கய்யா.
வா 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 என்னப்பா அப்படி பண்ற ஏப்பா அப்படி குடிக்கிற ஹலோ
ஏன்டா விளக்கண்ண எத்தனை தடவை போன போறது போனை எடுக்க மாட்டேங்கிற யோ தம்பி உங்க அம்மா செத்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு அன்னையிலேருந்து வட்டியும் காணா அசலையும் காணா நீங்க எல்லாம் சோறை திங்கிறா வேற எதுவும் திங்கிறீங்களாயா கடை வாங்கினா திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அவன் தான் நல்ல விதத்துல பிறந்தவன்.
நான் பையன் பேசுறேண்ணே நான் உங்க கடன் நான் கட்டுறேனே எப்படியாவது நான் கட்டுறேனே மா அப்பா பாருமா.
தந்தை தன் கடமையை செய்ய தவறிவிட்டால் அது பிள்ளைகளைப் போய்தான் சேரும். குடும்பத்தில் இழப்புகள் என்று எந்த பெண்களும் குடிப்பதில்லை.